என்ன என்ன ஐட்டங்களோ அரட்டாப்பட்டி ஆர்ப்பாட்டத்துக்கு பின் சாப்பாடு தட்டினிலே. ஆம். சாட்டை அப்படியாக சிலாகித்து பாடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அதன் பின்பு வந்த எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்கள் அஹ், தமிழர்களின் மன்னன் சுமக்குரலோன் சீமான் அவர்கள் பேசியது என்னவென்றால் என்னவென்றால் அவர் பேசியது என்னவென்றால், நான் கழிச்சு விட்ட கழிசடைகளை கழிசடைகளை துப்பிய எச்சில்களை போய் ஓடி ஓடி பேட்டி எடுக்கிறாங்கோ. பேட்டி எடுக்கிற மட்டும் இல்லைங்கோ, அவங்கள கட்சியில் சேர்த்து, அவங்க கட்சியில் சேர்த்து நான் தூயின்னு துப்பி போட்ட எச்சிலை அவங்க கட்சியில் சேர்த்து கட்சி வளர்க்குறாங்க. என்ன ஒரு அநியாயம் பாருங்க. நான் துப்பிய எச்சில்கள் நான் தமிழர் தம்பியாக நினைக்கப்படுகின்ற அத்தனை பேர்.